ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம புவனேஸ்வரியோட பண்ணை வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற அந்த லேண்டில் வந்து பூமி பூஜை நடத்துற நடத்துறதுக்குரிய ஏற்பாடுகள் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போது அந்த இடத்துல குழி தோண்டலான்னு எடுக்கும்போது திடீர்னு ஒரு பொருள் வந்து தட்டுப்படுற சத்தம் கேட்குது. அப்போது கொஞ்சம் ஊர் மக்கள் சேர்ந்து பார்க்குறாங்க. பார்த்தா அதுக்குள்ள அம்மனோட சிலை இருக்கு. இதை பார்த்து எல்லாருமே செம அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த சிலை இங்கே எப்படி வந்துச்சு அப்படின்னு புவனேஸ்வரி ஒரு பக்கம் மிகப்பெரிய குழப்பத்துல இருந்துட்டு இருக்காங்க. ஐயோ, அம்மன் சிலை இருக்கே, தோண்டாதீங்கப்பா, இங்க பாருங்க அம்மன் சிலை இருக்குன்னு சொன்னா அப்போ இந்த இடத்துல தோண்டக்கூடாதுன்னு தான் அர்த்தம். அதனால இந்த இடத்துல நாம டேங்க் கட்ட வேணாம் ஐயா, சொல்லுங்க ஐயா அப்படின்னு எல்லா ஊர் மக்களும் சேர்ந்து ரகுராம் கிட்ட சொன்னதும் உடனே அந்த இடத்துல ஊர் தலைவர் ஒருத்தர், ஆமாங்கய்யா அம்மனே சொல்லிடுச்சு இந்த இடத்துல கிட்ட வேணான்னு, அதனால உங்க வளவுக்குள்ளேயே நாம வந்து இதை பண்ணிடலாம் ஐயா அப்படின்னதோ உடனே நம்ம ரகுராம் சிவா நம்ம தோட்டத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த லேண்ட்ல வந்து பூமி பூஜை பண்றதுக்குரிய ஏற்பாடுகளை பண்ணு அப்படின்னதும் உடனே சிவாவும் சரின்னுட்டு கிளம்புறாங்க. இதை கேட்டு நம்ம புவனேஸ்வரி செம டென்ஷன் ஆகுறாங்க. இந்த பக்கம் வந்து கோவில்ல இருந்து ஜானகி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அம்மா, இதனால என் குடும்பத்துக்கே அவமானம் வரப்போகுது, எப்படியாச்சும் என் குடும்பத்தை காப்பாத்துன்னு அப்படின்னு பார்த்து மாயா ஓடி வந்து உடனே நடந்த விஷயத்த ஜானகி கிட்ட சொல்றாங்க. இங்க பாருங்க பெரியம்மா, நீங்க பயப்படுற மாதிரி அங்க எதுவுமே நடக்கல பெரியம்மா, எல்லாம் நல்லதா தான் நடந்திருக்கு, அங்க சிலை தான் வந்துச்சு அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொன்னதும் ஜானகி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மாயா, நீ சொல்றது நிஜமா? ஆமா பெரியம்மா, நான் தான் சொன்னேன்ல அந்த அம்பாள் நம்மளை கைவிட மாட்டான்னு, அம்மா தான் நம்மளை காப்பாத்திருக்காங்க அப்படின்னதோ ஐயோ எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு மாயா, எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு, அந்த அம்மா நம்ம கூடவே துணையா இருப்பான்னு நம்பிக்கை வந்துருச்சு, இனி நான் ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட பயப்பட மாட்டான் அப்படின்னு அம்மன் முன்னாடி வந்து நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. எங்க குடும்ப கௌரவத்தை நீ காப்பாத்திட்டம்மான்னு. அப்போ மாயா வந்து நினைச்சு பாக்குறாங்க. மாயா தான் நைட்டோட நைட்டா அம்மன் சிலையை தூக்கிட்டு வந்து காத்தியை மறைச்சு வச்சிருக்கிற அதுக்கு மேல ஒரு குழி தோண்டி அம்மனை வச்சுட்டு கொத்தெல்லாம் போட்டு மறைச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம மூடி மறைச்சிட்டு இந்த பக்கம் ஜானகி பக்கத்துல நின்று சாமியை வணங்கிட்டு இருக்காங்க. அம்மா, எங்க பெரியம்மா எப்ப பார்த்தாலும் பயந்துட்டு இருக்காங்க, இந்த பயமை அவங்கள காட்டி கொடுத்துரும்னு எனக்கு பயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு தைரியம் வர வைக்கணுங்கிறதுக்காகவும் எங்க குடும்ப கௌரவத்தை காப்பாற்றணுங்கிறதுக்காகவும் தான் நான் இப்படி ஒரு காரியம் பண்ணாமா. நான் பண்ணது தப்பா இருந்துச்சுன்னா எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுத்துரு, ஆனா தயவு பண்ணி என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லி மாயா வந்து வேண்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துடுறாங்க ரெண்டு பேரும். அப்போ மாயா வந்து என்ன பெரியம்மா இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே அப்படின்னதும், அம்மா மாயா நம்பலாம், கண்டிப்பா அந்த அம்மா நமக்கு துணையா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அங்கிருந்து போறாங்க. இந்த பக்கம் ரகுராம் சிவா ரெண்டு பேரும் கார்ல வந்துட்டு இருக்காங்க. ஜானகி கனவு கண்டு பயந்து போனதுன்னு நினைச்சு ரகுராம் வந்து ஃபீல் பண்ணிட்டு உடனே வீட்டுக்கு வந்ததும் ஒரு விஷயத்த சொல்றாங்க. இது கேட்டு நம்ம சிவா வந்து தெரியும்னு, நீங்க இதை எப்ப சொல்லுவீங்கன்னு தான் நான் எதிர்பார்த்திருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா ரொம்ப சந்தோஷமா போய் நேரா என்ன பண்றாங்கன்னா ஜானகி அடகு வச்ச நகை எல்லாத்தையுமே மீட்டு எடுத்துட்டு வந்து நேரா ரகுராம் கிட்ட இந்தாங்கன்னு நீங்க சொன்ன மாதிரி வாங்கிட்டேன் அப்படின்னதோ இதை போய் அந்த ஜானகி கிட்ட கொடுத்து விடு அப்படின்னதோ, அண்ணே நீங்களே இதை மீட்டெடுத்து கொடுத்தேன்னு சொன்னா அண்ணி வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, முக்கியமா நீங்க தானே இதை அண்ணி கையில கொடுக்கணும், இது தாலி விஷயமாச்சே, அதனால பூஜை ரூமுக்கு எல்லாரையும் வர சொல்றேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிடுறாங்க சிவா பூஜை ரூமுக்கு. அப்போ ரகுராமும் வராங்க. சிவா எதுக்கு எல்லாரையும் வர சொன்னேன் இருங்கம்மா அப்படின்னதும் தாலியை வந்து அம்மனோட இடத்துல வச்சு பூஜை பண்ணிட்டு உடனே ரகுராம் வந்து இங்க பாருங்க சிவா, இங்க பாருங்கம்மா, அவ அடகு வச்ச நகை எல்லாத்தையும் முன்னெடுத்துட்டு முக்கியமா தாலி தாலி எடுத்து போட்டுக்க சொல்லுங்க அப்படின்னதும் ஜானகி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதை கேட்டுட்டு நிக்கிற நம்ம பத்மாவுக்கும் பார்வதிக்கும் வந்து செம்மையா அந்த இடத்துல டென்ஷன் ஆகுது. இங்க பாருங்கம்மா, மற்றவங்க வேணும்னா புருஷனை மதிக்காம இருக்கலாம், ஆனா நான் அப்படி கிடையாது. இங்க பாருங்க, புருஷன் பேச்சு வந்து பொண்டாட்டி தட்டலாம், ஆனா எப்பவுமே நான் வந்து பொண்டாட்டியை மதிக்காதவன் கிடையாது. ஊருக்குள்ள வெறும் கழுத்துல மஞ்சள் தாலியோட திரிஞ்சா அந்த குடும்பத்துக்கும் கௌரவம் பாதிக்கும், அதே மாதிரி புருஷனுக்கும் அவமானம். பொண்டாட்டி ஒழுங்கில்லாம இருக்கலாம், ஆனா புருஷன் நான் வந்து ஒழுங்கா இருக்கணும்னு காட்டணும் இல்ல, அதனாலதான் தாலியை மூணு எடுத்து வந்துட்டேன். அவங்க நினைக்கலாம் அவங்க மேல இருக்கிற அன்புல தான் நான் இப்படி பண்ணிருக்கேன்னு, அதெல்லாம் கிடையாது. வெளியிடங்களுக்கு போகும்போது ரகுராமோட பொண்டாட்டி இப்படி வெறும் மஞ்ச கயிறோட திரி திரியிறான்னா அது நம்ம வீட்டு கௌரவத்துக்கு பாதிப்போ எனக்கும் பாதிப்போ, அதனாலதான் நான் போய் மீட்டெடுத்துட்டு வந்திருக்கேன். அதனால கழுத்துல எடுத்து போட சொல்லுங்க, நான் ஒன்றும் பாசத்துல இதெல்லாம் பண்ண இல்லை, புருஷனுங்கிற கடமையில தான் பண்ண அப்படின்னுட்டு ரகுராம் அங்கிருந்து போனதும் ஜானகி ரொம்ப சந்தோஷப்பட்டு தாலியை போட்டுக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா தாலியை போட்டுட்டு வந்து ரகுராம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. உடனே ரகுராம் தள்ளி போனதும் ஜானகி ஃபீல் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அப்போ பார்வதியும் நம்ம பத்மாவும் தனியே வந்து பேசிட்டு இருக்காங்க.
இது இப்படி எல்லாம் நடக்கும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை. ஆனா இப்படி பண்ணிடுச்சே. ஆமாக்கா, பொண்டாட்டி இல்ல அதுன்னு தலை முழுகினாரு. ஆனா பொண்டாட்டின்னு கௌரவம் ஊருக்குள்ள இருக்குல்ல, தன்னோட பொண்டாட்டியை வந்து யோசிச்சபடியா தானே அவரு இப்படி எல்லாம் பண்ணிருக்காரு. ஆமா, இது இவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையானாங்கன்னு சொன்னா இந்த வீட்டுல நமக்கு எந்த மதிப்பும் கிடைக்காது. அண்ணனும் அண்ணியும் எதிரும் புதிருமா இருந்தா மட்டும்தான் நமக்கு இந்த வீட்டுல நல்ல மரியாதை கிடைக்கும் இல்லையா? அண்ணியோட கொடி கட்டி பறக்கும். ஆமாக்கா, இதுக்கெல்லாம் தடையா இருக்கிறது அந்த மாயாதான். ஆமா பத்மா, ஆமா பார்வதி, அந்த ஜானகி அக்காவை கூட சமாளிச்சிடலாம். ஆனா அந்த மாயாவை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அடுத்த வருஷத்துக்கு என் கையில பேர குழந்தைய பெத்து கொடுப்பேன்னு வேற சவால் விட்டுருக்கா. என் புள்ள சீனு வேற இந்த ஊர்ல இல்ல. இந்த சவால் அவ ஜெயிக்கவே கூடாது. என் புள்ள ஊருக்கு வாரத்துக்குள்ள அவளை நான் வீட்டை விட்டு விரட்டி அடிக்கணும் அப்படின்னு ரெண்டு பேரும் திட்டம் போடுறாங்க. அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துக்கு மாயா கை தட்டிட்டே வராங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசினதை மாயா கேட்டுடுறாங்க. சூப்பர் அத்தை, சூப்பர், இப்படி ஒரே வீட்டுல இருந்துட்டு கேவலமா பேசிட்டு இருக்கீங்களே, உங்க ரெண்டு பேருக்கு இது அசிங்கமா இல்லையா அப்படின்னும் போது, ஏ நாங்க என்ன பேசணும், ஆ நீங்க ஆரம்பத்துல இருந்து பேசி இப்ப வரைக்கும் பேசின எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன் அப்படின்னதும் பத்மா பார்வதி அதிர்ச்சி ஆகுறாங்க. நீங்க என்னையும் சீனுவை பிரிக்கிறதுல ஒரு இது இருக்கு, ஏன்னா சவால்ல ஜெயிக்கணும்னு. ஆனா இப்படி சொந்த அண்ணனையும் அண்ணியும் பிரிக்கணும்னு நினைக்கீங்களே, ஆமா இந்த வீட்டுல உங்களுக்கு இருக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்கு? ஏய் என்ன பெரிய ஓவரா வேலைக்காரங்க மாதிரி பேசிட்டு இருக்க. ஆமா இந்த வீட்டோட குடு வீட்டோட அங்கத்தவர்னு சொல்ல உங்களுக்கு எந்த தகுதியுமே இல்லை. இப்படி சொந்த அண்ணியை பிடிக்கும்னு நினைக்கீங்களே, ஏன் பார்வதியத்தை நீங்க தானே அந்த நகையை மறைச்சு வச்சீங்க. ஆனா இது ரகுரா பெரியப்பாவுக்கு தெரிஞ்சு உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டாரா? இல்ல இல்ல. ஆமா உங்களுக்கு ஏதாச்சும் குறை இந்த வீட்டுல வச்சுப்பாங்களா? என்னத்த நீங்க உங்க கட்டின புருஷன் கூட இந்த வீட்டுல எத்தனை காலமா இருந்துட்டு இருக்கீங்களே, அதை பற்றியாச்சும் ஜானகி பெரியம்மா ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்களா? உங்க ரெண்டு பேருக்கு அப்படி என்ன குறை வச்சுன்னு இப்படி ஆட்டம் போடுறீங்க அப்படின்னது. ஏய் ரொம்ப ஓவரா பேசாத, போதும் நிறுத்துங்க. இங்க பாருங்க, நான் இருக்கும் வரைக்கும் இந்த குடும்பத்துக்கு எதுவும் நடக்க விட மாட்டேன், பாத்துக்கோங்க அப்படின்னதும் பத்மாவும் நம்ம பார்வதியும் செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா குருபர நேரா வீட்டுக்கு வராங்க. அப்போ மாயா வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. மாயா உங்க கூட கொஞ்சம் தனியா பேசணும் அப்படின்னதும் மாயா வந்து நிக்காங்க. இங்க பாருங்க, கார்த்திக் கடைசியா தனாவுக்கு ஒரு லெட்டர் எழுதி அவங்க ஃப்ரெண்ட் கிட்ட கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த பொண்ணு உங்ககிட்ட தான் அந்த லெட்டர் கொடுத்துருக்கா. ஆமா கார்த்தியும் தனாவும் காதலிச்சாங்களா சொல்லுங்க அப்படின்னதும் மாயா அந்த இடத்துல ரொம்பவே அதிர்ச்சியாய் நின்னுட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட்.